Hi, நான் immanuel. இன்றைக்கி நம்ம வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, நகரம்பட்டி அப்படிங்கிற ஊரில் வந்து ஒரு பழமையான சிவன் கோயில் இருக்குது. அதோட வரலாறு பற்றி தான் பார்க்க போகிறோம். நகரம்பட்டி அப்படிங்கிற ஊர் எங்கே இருக்குன்னா, சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் வட்டத்தில் இந்த ஊர் இருக்குது. இந்த ஊரில் இருக்கிற பழமையான சிவன் கோயிலோட வரலாறு பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே. இந்த நகரம்பட்டி அப்படிங்கிற ஊருக்கு வெளியே வந்து பார்த்திங்கன்னா காதவங்குடி கம்மாய் அப்படின்னு ஒரு கம்மாய் இருக்குது. இந்த கம்மாய் பகுதியில் வந்து ஒரு பழமையான சிதிலமடைஞ்ச நிலையில் இருக்கிற சிவன் கோயில் ஒன்று இருக்குது. இந்த சிவன் கோயிலோட ஒரு பக்க சுவரில் 4 தொடர்ச்சியான கல்வெட்டு இருக்குது. ஒரு 4 தொடர்ச்சியான கல்வெட்டு வந்து கிடச்சிருக்கு. அந்த கல்வெட்டு வந்து ஆய்வாளர்கள் ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அந்த கல்வெட்டு வந்து 15 அப்புறம் 16ஆம் நூற்றாண்டை சார்ந்த கல்வெட்டு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதன் மூலமாக அந்த சிவன் கோயில் வந்து ஒரு 400 வருடம் பழமையான சிவன் கோயில் அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்கு. அந்த கோயிலை கண்டுபிடிச்ச கல்வெட்டு எதை பற்றின கல்வெட்டுன்னு கேட்டிங்கன்னா, இந்த சிவன் கோயில் வந்து மறுகட்டமைப்பு இல்லாத மறுசீரமைப்பு பற்றின ஒரு கல்வெட்டு அப்படின்னு வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இந்த கல்வெட்டில் வந்து பார்த்திங்கன்னா முதல் வரி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, திருத்தியூர் முட்டத்து பாகனேர் அப்படின்னு வந்து இந்த கல்வெட்டோட முதல் எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த திருத்தியூர் முட்டத்து பாகனேர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மருதுபாண்டியர்கள் வாழ்ந்த 17ஆம் நூற்றாண்டில் வந்து இந்த பகுதி வந்து இப்போ அந்த நகரத்தார்பட்டி இந்த மாதிரி சில பகுதிகள் இருக்குது. இந்த பகுதிகள் ஃபுல்லாக வந்து பாகனேரி நாடு அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு பகுதியை வந்து வாளுக்கு வேலி அம்பலம் அப்படிங்கிற ஒரு தளபதி வந்து ஆண்டு வந்ததாகவும் பாதுகாத்து வந்ததாகவும் வந்து இலக்கியங்கள் வந்து தெரிவிக்குது. ஸோ இந்த பகுதி வந்து பாகனேரி நாடு அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. இதோட பேர் தான் திருத்தியூர் முட்டத்து பாகனேர் அப்படின்னு வந்து இந்த கல்வெட்டில் முதல்ல கொடுத்துருக்காங்க. இந்த பாகனேரி நாட்டில் வந்து 6 முதன்மையான ஊர்களில் ஒரு ஊர் தான் வந்து நகரத்தார் வாழ்ந்த நகரம்பட்டி அப்படிங்கிற ஊர். இந்த நகரம்பட்டி ஊர் வேறு எந்த ஊரும் கிடையாது. நம்ம இப்போ சொல்கிற இந்த சிவன்கோயில் இருக்கிற ஊர் தான் நகரம்பட்டிங்கிற ஊர் தான். அந்த பாகனேரி வாழ்ந்த அந்த காலத்தில் முதன்மையான ஊராக நகரத்தார்கள் வாழ்ந்த ஊராக வந்து நகரம்பட்டிங்கிற ஊர் இருந்திருக்குன்னு சொல்லப்படுது. அப்புறம் இந்த கல்வெட்டுக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, காதவங்குடி வக்கியநல்லூர் நாயினார் அகஸ்தியமுடைய நாயினார் கோவில் அத்திடானம் உபயம் கட்டுவதற்கு சொன்ன வண்ணாஞ்செய்தார் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து 3 வரி வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா காதங்குடி வக்கியநல்லூர் நாயனார் அகஸ்திய வரமுடைய நாயனார் அப்படிங்கிறது வந்து கோவில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து அங்கே இருக்கிற இறைவனோட பேர் தான் அந்த கொடுத்துருக்காங்க. அதுக்கீழே அத்திடானம்னு கேட்டிங்கன்னா வந்து உபாசனம் கட்ட அத்திடானம்னா வந்து கோயிலோட மேற்பகுதின்னு சொல்லுவாங்க. அத்திடானம் கோயிலோட மேற்பகுதி அந்த அந்த கீழே, அதாவது அந்த விமானத்துக்கு கீழே இருக்கிற அத்திடானம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பகுதியை வந்து கட்டுறதுக்கான ஒரு இடம் தான், கட்டுறதுக்கான ஒரு உபயம் நடந்திருக்குன்னு தெரிய வந்திருக்கு. அதுக்கான விஷயங்களை வந்து பண்ணியிருக்காங்க. அதை வந்து நல்லா சீரமைப்பு பண்ணி அது வந்து ஒழுங்காக அந்த கொஞ்சம் சிலமடைஞ்சதையும் நல்லா தெளிவாக பண்ணுறதுக்கு வந்து அதுக்கான விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறம் கல்வெட்டில் வந்து ஒரு இடத்துல உடையார் சூரிய தேவர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து சொன்னா வண்ணார் செய்தார் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து வந்திருக்கு. இந்த உடையார் சூரிய தேவருங்கிறவர் வந்து இந்த பகுதியை ஆட்சி செஞ்ச ஒரு ஆட்சியாளராகவோ, அந்த குறிப்பிட்ட பகுதி அந்த நகரம்பட்டி அந்த பகுதியை ஆட்சி செஞ்ச ஆட்சியாளராகவோ இல்லை அரசு அலுவலராகவோ இருந்திருக்கலாம்னு சொல்லப்படுறாங்க. அரசாங்க அலுவலராகவோ இவர் இருந்திருக்காங்கன்னு சொல்லப்படுறாங்க.
இந்த கோயிலில் நாயனாருக்கு வந்து நாயனார் அகஸ்தியமுடையவர் அப்படிங்கிற பேரில் வந்து இறைவனும், அதாவது இறைவன் பேரை சிவனோட பேரை அப்படி கொடுத்து தேவியோட பேரை வந்து திரு காமக்கோட்டத்து நாச்சியார் அப்படிங்கிற வந்து இந்த கல்வெட்டில் வந்து தெரிய வந்திருக்கு. அப்புறம் இதே இதில் வந்து பழந்தேவர் அப்படிங்கிற சொல்லும் வந்து இந்த கோயில் கல்வெட்டில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதனால் இந்த கோயில் வந்து ஒரு பழமையான கோயிலாக இருக்கலாம். அந்த கோயிலை கட்ட வந்து மறுசீரமைப்பு செஞ்சதையும் வந்து இந்த கல்வெட்டு மூலமாக நம்ம தெரிஞ்சிக்க முடியுது. இப்போ அந்த கோயில் வந்து மக்களோட வழிபாட்டில் தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. இங்கே பார்க்க முடிஞ்ச நேரில் போய் பார்க்கலாம். ஸோ 400 வருடம் பழமையான சிவன் கோயில் தான் அந்த நகரம்பட்டிங்கிற ஊரில் இருக்கிற சிவன் கோயில். இதான் அந்த சிவன் கோயிலோட வரலாறு. Thank you. வேறு பற்றி வீடியோ பேசினா கீழே கமெண்ட் பண்ணி வந்து பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.